இந்த சட்டமன்ற உறுப்பினரை, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரை பதவி விலக சொல்லலாமா? அது நியாயமற்றது. எதனால நியாயமற்றது? அவருக்கு என்ன, நீங்க என்ன சும்மாவா வாக்கு செலுத்தினீங்க? வந்து வீடு வீடா வந்து பணத்தை சூறையிட்டு போனாங்களா இல்லையா? நாம் தமிழர் பிள்ளைகள் வீடு வீடா போய் துண்டறிக்கை கொடுத்துச்சு. நாங்கள் வந்தால் இதை காப்போம், நாங்கள் வந்தால் இதை வளர்த்தெடுப்போம், நாங்கள் வந்தால் இதை ரத்து செய்வோம் அப்படின்னு பிள்ளைகள், எங்க பிள்ளைகள் எல்லாம் போய் வீடு வீடா போய் துண்டறிக்கை கொடுத்த நேரத்துல உங்க வீட்டுல வந்து பணத்தை கொடுத்து வாக்கு சேர்த்தாங்களே, அந்த பணம் அவன் எப்படி சம்பாதிப்பான்? அவன் என்ன மாரியாத்தா கோயிலையும் காளியாத்தா கோயிலையும் கூழ் ஊத்துவேன் அப்படின்னு நேர்ந்துட்டு வந்திருக்கான். அவன் வீட்டுல அந்த காசையெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட எல்லாம் சூறையிட்டு அங்க யோசிச்சிருக்கணும், நீ அங்க யோசிச்சிருக்கணும். போடக்கூடிய வாக்குக்கு இவன் எதுக்கு நான் காசு கொடுக்கறான்னு. உனக்கு காசும் கொடுக்கணும், உங்ககிட்ட சரியாவும் நடந்துக்கணும். அவன் என்ன கேர பயலுக்கு கிறுக்கு பயலுக்கு பிறந்தவனா? வந்த அன்னைக்கு நீ சட்டையா பிடிச்சி தூக்கி இருக்கணும்ல. இந்த காசு உனக்கு ஏதுடா? இந்த பணத்தை எங்க இருந்து கொண்டு வந்தீங்க கேட்கல. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு அமைச்சரை பதவி விலக சொல்லு, சட்டமன்ற உறுப்பினரை பதவி விலக சொல்லுனா நியாயமா இது? அரசு என்ன சொல்லுது? டாஸ்மாக மூடிட்டா அது இந்த அரசாங்கம் கிடையாது, அதிமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்ற வாதம் என்ன தெரியுமா? டாஸ்மாக்கை மூடாமல் இருப்பதற்கு இதை இந்த வருமானத்தை வைத்துதான் தமிழ்நாட்டு அரசின் நிர்வாகம் நடக்குது. ஒரு அரசு அந்த அரசை நடத்துவதற்கு ஒரு இடத்துல பணம் இல்லை, நீ டாஸ்மாக் வச்சு நடத்தினால் வருமானத்தை ஈட்டுவாய் என்றால், தனி ஒரு மனிதன் தன் வீட்டு தேவைகளுக்காக பொருளாதாரத்திற்காக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதில் என்னதான் தவறு? என்ன தவறு? ஒரு நாட்டின் நிர்வாகத்திற்காக இந்த அரசு மதுபான கடைகளை நடத்துமானால் கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலையில் தற்சார்பு பொருளாதாரமாக ஒருவன் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதில் என்ன தப்புன்னு சரியா தவறு அடுத்து வச்சுக்குவோம். இந்த கேள்விக்கு தமிழ்நாடு அரசுக்கு வந்து பதில் இருக்குமா? கள்ளச்சாராயம் ஒழிந்து வேண்டும், கள்ளச்சாராயத்தால் யாரும் செத்து போயிடக்கூடாது, அதுக்காக நாங்க டாஸ்மாக திறந்திருக்கோம். சரி, நியாயம். அப்ப எங்கெங்கயோ கற்பழிப்பு நடக்குது, பச்சை பிள்ளைகளை எல்லாம் பாலியலுக்கு உட்படுத்தி கொள்ளலாம் அப்படி என்றால் விபச்சார நிலையங்களை அரசே நடத்தட்டுமா? டாஸ்மாக் மாதிரியே ஆங்காங்கே தெருவுக்கு நான்கு இடத்துல நிர்வாகம் நடத்த காசு இல்ல, கற்பழிப்புகளை குறைக்கணும்னா விபச்சார விடுதிகளை அரசே நடத்துகிறது. சொல்லுமா இந்த அரசு? சொல்லுமா?
ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான். பத்து லட்சம் ரூபா அவன் பிள்ளைக்கு படிப்பு நீ ஏத்துக்கிட்ட, மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபா. எவன் அப்பா வீட்டு காசுடா? எவன் அப்பா வீட்டு காசு? செத்த ராணுவ வீரர்கள் கொடுத்திருக்கியா? பணியில் இருக்கும்போது செத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு காவலர்களுக்கு கொடுத்திருக்கியா? மப்பருக்கு போய் குடிச்சிட்டு வந்து செத்து போனவனுக்கு பத்து லட்சம் ரூபா. சரி, செத்து போயிட்டான், அவன் பண்ண தப்பு, அதுக்கு அவன் குடும்பம் என்ன செய்யும்? ஒத்துக்கிறேன், பத்து லட்சம் இல்ல ஐம்பது லட்சம் கூட கொடுப்போம். மாசம் ஐயாயிரம் இல்ல மாசம் ஐம்பதாயிரம் கூட கொடுப்போம். ஆனா எந்த காசுல இருந்து கொடுக்கிறோம் அதுதான் முக்கியம். நாம் தமிழர் வந்து தன்னுடைய தாயை தந்தையை குடும்பத்தை இழந்து நடுத்தரவில் நிற்கின்ற குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. பதிவுகளை நீங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். பத்து லட்சம் அரசு கொடுத்ததை எதிர்க்கிறோம், மாதம் மாதம் ஐயாயிரம் கொடுப்பதை எதிர்க்கிறோம். எதை எதிர்க்கிறோம்? இந்த பணத்திலிருந்து கொடுக்காத. மெத்தனால் வித்தான் பாரு தொழிற்சாலை, கள்ளச்சாராயம் ஆட்சி வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கான் பாரு, அவன் புரிஞ்சு கொடுடா, புரிஞ்சு கொடு. எங்க ஆத்தா பேர் உப்புக்கு உருவாக்கி கொடுத்த வரியில குடிச்சிட்டு சாரனுக்கெல்லாம் நீ பணத்தை கொடுக்கறதுக்கு தான் நான் கொடுத்துருக்கிறோமா? குறைந்தபட்சமா ஒரு வாகன விபத்துல இறந்தவனுக்கு அந்த காப்பீட்டு நிறுவனம் அவன் காப்பீடு செய்திருக்கிறானா, அந்த வாகனம் காப்பீடு செய்யப்பட்டிருக்கிறான், அதையெல்லாம் பத்தனை கொடுக்கிற பணம் போட்டு இரு சக்கர வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ வாங்கி ஓட்டக்கூடிய அந்த விபத்துல கூட நீ இதையெல்லாம் பார்த்துட்டு காசு கொடுக்குற. நீ கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்த மூணே நாள் பத்து லட்சத்தை கொண்டு வீட்டு வாசல்ல கொடுக்குறேன்னா எதை மறைப்பதற்காக, எதை மழுங்கடிப்பதற்காக இதை செய்யற? ரொம்ப குறைந்தபட்சமா இந்த ரத்தன் டாட்டான்னு ஒரு தொழிலதிபர் இந்தியால, ரத்தன் டாட்டான்னு இந்த அரசுகளுக்கெல்லாம் புரியாத ஒரு யோசனையை, இத்தனை அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் புரியாத ஒரு யோசனையை அந்த ரத்தன் டாட்டா சொன்னாரியா. குறைந்தபட்சமா அதையா செய்யலாம்ல, நீங்க யோக்கியங்க. என்ன சொன்னார் அவரு? டாஸ்மாக்கு வர்றான் மது வாங்க, அவன் ஆதாரம் வாங்கி பதிவு பண்ணு, ஆதாரம் வாங்கி பதிவு பண்ண அவனுக்கு சரக்கு கொடு டாஸ்மாக்ல. அந்த ஆதாரம் பதிவாயிடுச்சான் அவனுக்கு அரசு மானியங்கள் இலவசங்கள் எதுவும் கிடையாதுன்னு ரேஷன் கார்டு முதற்கொண்டு அவனுக்கு உரிமை இல்லைன்னு ஒரு சட்டத்தை போடுனாரு. செஞ்சிருக்கலாம்ல. அதுல என்ன வலிக்குது உங்களுக்கு? அதுல என்ன வலிக்குது? வா, சரக்கு வாங்க வர்றியா, ஆதார் கார்டு கொண்டு வா, நம்பரை பதிஞ்சு வச்சுக்கிறேன், உனக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா இலவசம் எதுக்கு கொடுக்குற? ஒரு மக்கள் கஷ்டப்படுறாங்க தானே கொடுக்குற. ஆனால் கஷ்டப்படுறவங்க எப்படி டாஸ்மாக்ல மட்டும் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் குவாட்டுக்கு கூட கொடுத்து வாங்கி குடிக்க தெரியுது? குறைந்தபட்சம் அதையே கொண்டு வா. அதுக்கு பதிலா இந்த துறையினுடைய அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்றாரு? குடிக்கிறவங்க எல்லாம் குடியாரன்னு சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள்னு சொல்லணுமா.
மதுப்பிரியர்கள். அது அவர் முத்துசாமி அமைச்சருக்கு எவ்வளவு பெரிய வருத்தம் தெரியுமா? ஊடகத்துக்கு சொல்றாரு, ஒன்பது மணிக்கெல்லாம் கட்டிட தொழிலாளிகள் வேலைக்கு போக இருப்பதால் அவர்கள் எல்லாம் குடித்து விட்டு போக வேண்டும் என்பதற்காக காலை ஏழு மணிக்கு கடைகளை திறக்கலாம் என நினைக்கிறேன். இவர் ஒரு அமைச்சரியா? சாதாரண கவுன்சிலர் கிடையாது, இல்லைன்னா குடியாரம் கிடையாது, மதுப்பிரியர் கிடையாது, ஒரு நாட்டின் அமைச்சர். நீ வாக்கு செலுத்திருக்க மாறு எவ்வளவு பெரிய கேன முட்டா பையனுக்கு. யாராவது பேசுவானா இத? பத்திரிகையில உட்கார்ந்து பேசுறாரு அமைச்சர். கட்டிட தொழிலாளி ஒன்பது மணிக்கு போகணும்னா ஏழு மணிக்கு டாஸ்மாக்கை திறக்க வேண்டும்னா நீயும் நானும் எவ்வளவு பெரிய அயோக்கியர்களை தேர்ந்தெடுத்துக்கொண்டாரு. பத்து லட்சம் நீ கொடுக்குறீங்க, நான் கேட்கிறேன், இதே அமைச்சர் வீட்டு பெருமக்கள் அவங்க குடும்பங்களுக்கு, இதே அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பங்களுக்கு, ஏன் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பங்களுக்கு இதே கள்ளச்சாராயத்தை கொடுத்துட்டு நாங்களும் பத்து லட்சம் அல்லையா இருபது லட்சம் கொடுத்தால் நீங்க ஒத்துக்குறீங்களா? அந்த கள்ளச்சாராயத்தை குடிக்க நீங்க ஒத்துக்குறீங்களா? இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் எதை நோக்கி போறோம்? என் அருகில் சிறந்த பெருமக்கள், என் தாய் தமிழ் உறவுகள் நினைக்கலாம், மதுரையில ஏதோ ஒரு மூலையில பெத்தானியபுரத்துல இவங்க கேட்கிற கேள்வியாரா இந்த அரசுக்கு போய் சேருது. முட்டாத்தனமா ஒரு இடத்துல கூடி நின்று வேலை வெட்டியை விட்டுட்டு நின்று அரசே அரசே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்களே, இதெல்லாம் அவனுக்கு கேட்க போகுதா? நீங்க கேட்கலாம், உண்மைதான். செவிடர்களுக்கு கேட்காது. நாங்கள் சொல்ல வருவது அரசுக்கு அல்ல, இந்த அரசின் தீமைகளை, கொடுங்கோல் அரசை மக்களிடத்திலே தோலுரித்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய கடமையாக நினைத்துதான் கத்திக் கொண்டிருக்கிறோம். எதிர்கால தலைமுறையுடைய பிள்ளைகள் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நிற்கிறேன். இன்னைக்கு மதுரை மாவட்டத்துல கடந்த ஏழு மா ஏழு மாதங்கள்ல மட்டும் நடந்த புள்ளி விவரங்களை சொல்றேன். மதுரை மாவட்டத்துல மட்டும் ஏழு மாசத்துல உணவு பாதுகாப்புத்துறையும் காவல்துறையும் இணைந்து பத்தாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு கடைகளை சோதனை செய்திருக்கிறார்கள். அதிலே முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு கடைகளிலே கூலிப் என்கின்ற தடை செய்யப்பட்ட புகையிலை பிடிக்கப்பட்டு அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கடைகளும் மூடப்பட்டிருக்கிறது, அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், கடந்த மூன்று ஆண்டுகளாக போதைப் பொருள் நடமாட்டம் மிக சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தினுடைய மனநல மருத்துவர் டாக்டர் சந்தோஷ்குமார் சொல்லுகிறார், அப்படி நாங்கள் செய்த ஆய்விலே நூற்றுக்கு எண்பது பேர் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர், மாணவியரும் சேர்ந்து என் தடுத்துள்ளே என் உறவுகள் சரியாக கவனிக்க வேண்டும். எண்பது சதவீதம் பேர் பள்ளி மாணவர் அல்ல, பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர். எங்க நான் சொல்லுகிற புள்ளி விவரம் மதுரையில் மட்டும்.
அப்ப தடை செய்யப்பட்ட புகையை பத்து லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் அந்த அளவிற்கு இங்கே கொள்முதல் செய்து விற்பனை நடந்தது உண்மைதானே? நீங்கள் நீங்க பிடிக்கப்பட்டதே பதிமூணு லட்சத்திற்கு கூலிப்பை பிடித்திருக்கிறீர்கள் என்றால், அப்ப நீங்க பிடிக்காம இன்றும் நடந்து கொண்டிருக்கிற ரகசியமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய போதைப் பொருள் விற்பனைக்கு யார் பொறுப்பேற்கணும்? அறிவிச்சிறந்த பெருமக்கள், உங்களுடைய பிள்ளைகள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களை நீங்கள் சரியாக ஆராய்ந்து பாருங்கள். இந்த பிள்ளைகள் சரியாகதான் சொல்லுதா? நாம் யாருக்கு வாக்கு செலுத்தணும்? நீ யாருக்கு வாக்கு செலுத்திருக்கேன் பாரு. ஒரு கல்வராயன் மலைங்கிற ஒரு மலை முழுக்க இதை தற்சார்பு பொருளாதார மாதிரி செஞ்சுட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு ஐயா சொல்றாரு ஸ்டாலின், இதுல சம்பந்தப்பட்ட எவனா இருந்தாலும் தூக்குங்க, எவனையும் வர மாட்டேன், எல்லாத்தையும் தூக்குவேன். ஐயா உங்களைத்தான் முதல்ல தூக்கணும், உங்களைத்தான் முதல்ல தூக்கணும். நீங்க என்ன அவனை தூக்குறது? ஐயா மாவட்ட ஆட்சியர் என்ன செஞ்சாரு? அவர் பண்ண தவறு என்ன தெரியுமா? முதல் ரெண்டு பேர் செத்துருக்கான். இந்த கள்ளச்சாராயம் இந்த ஐம்பத்தஞ்சு பேர் செத்ததுல முதல் ரெண்டு பேர் செத்துருக்கான். செத்தப்ப ஒரு மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யணும்? விசாரணைக்கு உத்தரவிடணும். முதல்ல விசாரணைக்கு உத்தரவிடணும். அதை விட்டுட்டு நடந்து கொண்டிருக்கிற அரசுக்கு ஆதரவாக இருக்கணும்னு போய் சொல்லியிருக்கிறாரு. இல்ல இல்ல, அவங்க காக்காவழி போந்து செத்துட்டாங்கன்னு. இதை கேட்ட மக்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டான்? அந்த இளவுக்கு வந்திருந்தான் பாரு, அந்த ரெண்டு பேர் செத்த இளவுக்கு இவன் பூரா அப்ப இது கள்ளச்சாராயம் இல்ல போல, நல்ல சாராயம் தான் குடிச்சிட்டான். என்னைக்குமே நம்ம பயல்களுக்கு என்னன்னா துக்கத்துல குடிப்பான், அதோட விட்டானா சந்தோஷமா இருந்தாலும் குடிப்பான். நீ குடிக்கிற காரணம் கேளு, துக்கமா இருக்கேன் குடிக்கிறேன்மா. துக்கமா இல்ல அப்படின்னா ஏன்டா குடிக்கிறேன்? நான் சந்தோஷமா இருக்கேன்னா. அப்படித்தான் ரெண்டு பேரும் செத்த வீட்டுல மாவட்ட ஆட்சியர் சொன்ன ஸ்டேட்மெண்ட சரி நம்பி இளவுக்கு வந்த மூணாம் சேர்ந்து குடிச்சுதான் இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு, இன்னொரு நாற்பத்தெட்டு பேரு இன்னமும் வந்து சிகிச்சை பிரிவுல, உயர்தர சிகிச்சை பிரிவுல இருக்கானா. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது இந்த அரசும் இந்த ஆட்சியாளர்களும் எதை சொன்னார்கள், எதை செய்தார்கள்? இதே ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லா பேரும் இதே அதிமுக அரசு நடந்துகிட்டு இருக்கும் போது இவர்களெல்லாம் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டு கருப்பு கொடியேந்தி அவர்கள் வீட்டு வாசலிலே டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்தார்களா இல்லையா? அதே வீட்டு வாசல்ல அதே மாதிரி துர்கா ஸ்டாலினை நிற்க வைத்து, அதே போல ஸ்டாலினை நிற்க வைத்து, உதயநிதி ஸ்டாலினை நிற்க வைத்து, அதே போல கருப்பு கொடியை நாம் கொடுத்தால் வாங்கி கொண்டு நமது போராட்டத்தில் கலந்து கொள்வார்களா? அப்ப என்ன, ஆளும் போது எனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு திட்டம், நான் ஆளாத போது எனக்கென்று ஒரு சட்டம் ஒரு திட்டம். ஆனால் இடையிலே ஏமாந்து போவது நீயும் நானும் தான். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.